ரேஷல் கார்சன் என்கிற ஒரு அறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல இருக்கும். அவங்க ஒரு புத்தகம் எழுதினாங்க, the silent spring அப்படின்னு அந்த புத்தகம், ஆங்கில புத்தகம். அவங்க வந்து அமெரிக்காவில் அந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. தமிழ்ல நிறைய அமைப்புகள் அதை வந்து மௌன வசந்தம் என்று மொழிபெயர்த்து சூழலியலாளர்கள் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு புத்தகம். அந்த மௌன வசந்தம் புத்தகம் கண்டிப்பா ஒரு சின்ன குட்டி புத்தகம் தான், ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் படிக்கக்கூடிய புத்தகம். ஆனா அந்த புத்தகம் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பார்வையை புரட்டி போட்டது. அந்த ரேச்சல் கார்சன் அம்மா அந்த புத்தகம் எழுதினப்ப அவர்களோடு கான்டெம்பரரியா இருந்த பல பேராசிரியர்கள் வந்து இந்த அம்மா பேசுவதெல்லாம் சூடோ சயின்ஸ், அதாவது பொய்யான அறிவியல், சில பேர் இந்த அம்மாவுக்கு சற்று மனக்குழப்பம் வந்துவிட்டது என்றெல்லாம் விமர்சித்தார்கள். அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? புதுசா டிடிடி அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லி அப்போது வந்திருந்தது. எல்லா இடத்துலையும் அந்த பூச்சிக்கொல்லியை தான் தெளிப்பாங்க. இந்த அம்மா வந்து எழுதுறாங்க, அவங்க வந்து பொதுவாக வசந்த காலம் வருகிறது என்றால் வந்து ராபின் பறவைகள் வந்து ரொம்ப கூடுகட்டி சல சல சலன்னு அந்த ஊர்ல இருக்கும். அந்த வசந்த காலம் வருவதனுடைய அறிவிப்பை சொல்வதாக அந்த ராபின் பறவைகளினுடைய வருகை இருக்கும். அப்படி ஒரு வசந்த காலம் வந்தது. ஆனால் ராபின் பறவைகளை காணோம். என்னாச்சு? ஒவ்வொரு வருடமும் ராபின் பறவைகள் வருமே, ஏன் இப்ப வசந்த காலம் வந்துருச்சு வரலையே அப்படின்னு அந்த அம்மா யோசிச்சாங்க. அவர்கள் சற்று ஆய்ந்து பார்த்தபோது நிறைய அந்த ராபின் பறவைகளினுடைய முட்டைகள் உடைந்து உடைந்து கிடப்பதை அவங்க பார்த்தாங்க. ஏன் இந்த முட்டை உடைந்திருக்கிறது, அந்த ஓடு ஏன் உடைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்து அவங்க பக்கத்துல இருக்கிற கெமிக்கல் லேப்ஸ்ல எல்லாம் அனலைஸ் பண்றாங்க. பண்ணி பார்த்தா அவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த முட்டை ஓட்டில் எல்லாம் வந்து இந்த டிடிடி என்கிற பூச்சிக்கொல்லியினுடைய எச்சங்கள் இருப்பதை கண்டுபிடிச்சாங்க. இந்த பறவைகள் அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய சோளக்காடுகள்ல போய், அங்க மக்காச்சோளம் மிகப்பெரிய அளவில் வணிக பயிராக மாறிக்கொண்டிருந்த காலம், அந்த மக்காச்சோளத்திற்கு தெளிக்கப்பட்ட அந்த டிடிடியை தெளிக்கப்பட்டிருக்க அந்த சோளத்தை சாப்பிட்ட அந்த பறவைகளினுடைய முட்டைகள் எல்லாம் சிதிலம் அடைந்து அந்த டிடிடிங்கிற அந்த பூச்சிக்கொல்லியினுடைய எச்சங்கள் இருந்து முட்டை போட்டவுடனே உடைஞ்சு போற தன்மையை அவர்கள் கண்டறிந்து எழுதினார்கள். அந்த அந்த புத்தகத்தின் பேர் மௌன வசந்தம். வசந்தம் வந்துவிட்டது, ஆனால் ராபின் கூச்சல் இல்லை, ராபின் பறவைகளினுடைய ஒரு கீச்சு குரல்களை நான் இழந்திருக்கிறேன், இது மௌன வசந்தம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ராபின் பறவையினுடைய முட்டையை மட்டும் பாதிக்குமா, இல்ல மனித குலம் எல்லாவற்றிற்கும் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குமா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு அந்த புத்தகத்தை முடிக்கிறாங்க. இந்த புத்தகத்தை தடை செய்ய வேண்டும் என்று டிடிடியோட உற்பத்தியாளர்கள் எல்லாரும் பயங்கரமா கூச்சல் போடுறாங்க, கத்துறாங்க. ஆனா அதுக்கப்புறம் பதினைந்து வருடத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறாங்க, குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலில் டிடிடி எச்சம் இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட டிடிடியை தடை செய்கிறது உலகம். ஒட்டு மொத்தமா இன்னைக்கு டிடிடி வந்து வேண்டாம், அந்த பூச்சிக்கொல்லி வேண்டாம் என்று தடை செய்கிறாங்க. கேரளத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளத்தில் எண்டோசல்ஃபான் அப்படிங்கிற ஒரு இதை வந்து விமானம் மூலம் தெளிச்சாங்க ஏலக்காய் பயிர்களுக்காக. ஏலக்காய் நல்லா வரணும் வரணும்னு மேல இருந்து இப்போ எப்படி ட்ரோன்ல வந்து பூச்சிக்கொல்லி தெளிக்கலான்னு ஒரு புதிய உத்தி கிளம்பி இருக்கிற மாதிரி, அப்போ குட்டையான விமானங்கள் மூலமா அந்த எண்டோசல்ஃபானை வந்து கீழே தெளிச்சு ஏலக்காயை வளர்க்கணும்னு நினைச்சாங்க. விளைவு என்னன்னா, கிட்டத்தட்ட அந்த ஒரு மாவட்டத்தில் எழுநூத்தி ஐம்பது செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எழுநூத்தி ஐம்பது மன வளர்ச்சி குறைந்த குழந்தைகள் பிறந்தாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்கள். இந்த செய்தி எப்படி தெரிகிறது என்றால் அந்த வாசிப்பினால் தான். இந்த புத்தகத்தை வாசித்ததனால் தான் அந்த ஆசிரியர் எழுதின அறிவு நமக்கு கிடைக்கிறது. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கிற புத்தகம் தான் நம்மாழ்வாரை எழுப்பி விட்டது. மசானா ஃபுகாக்கு அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் ஆத்தர், அவர் எழுதின புக்கு. அந்த புஸ்தகத்தை பாண்டிச்சேரியில் ஆரோவில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் நம்மாழ்வார் ஐயாட்ட கொடுக்குறார். இதை படிங்க, ஒன் ஸ்ட்ரா ரெவல்யூஷன் அப்படின்னு ஆங்கில புத்தகம், தமிழ்ல ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று வந்தது. அதை படிச்சதுக்கு அப்புறம் தான் இது மாதிரி ஒரு இயற்கை வேளாண்மை எவ்வளவு முக்கியம், முழுக்க முழுக்க மரபுகளை விட்டு விட்டு மரபுகளை தொலைத்து விட்டு இப்படி எல்லாம் போறோமே அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சது. நண்பர்களே, வாசிப்பு என்பது நம் அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு குளிக்கிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி, உடை மாற்றுவது போல ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து பக்கங்களாவது படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வில் ஒரு உறுதியாக நீங்கள் அத்தனை பேர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் இப்படியான நிகழ்வுக்கான மாபெரும் வெற்றியாக இருக்க முடியும். ஒரு சிறு புத்தகம், அது ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் பெருமான புத்தகமா இருக்கலாம், நூறு ரூபாய் பெருமான புத்தகமா இருக்கலாம். எவ்வளவு விஷயத்தை நமக்கு பணம் செலவழிக்கிறோம். ஒரு குட்டி புத்தகம் வாங்கி நம் வீட்டில் வைத்திருந்தால் அதனுடைய அழகு எவ்வளவு பெரிய அழகு. படுக்கும்போது ஒரு இரண்டு பக்கங்களை படிக்க விட்டு படிச்சோன்னு வைங்களேன், படுத்தோன்னு வைங்களேன், அது கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அறிவு தேடலும் அறிவு ஒரு சுரப்பும் வேற எதுலையும் கிடைக்காது. நாங்கள் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி முத முதல்ல இருபத்தி ஏழு வருடமாக வாடகை வீட்டிலிருந்து முதல்ல ஒரு வீடு கட்டுறேன். கட்டும் பொழுது நாங்கள் எல்லாரும் பொறியாளர் எல்லாரும் உட்கார்ந்து பேசுறோம், வீடு இப்படி இருக்கு இப்படி இருக்கு. நான் கேட்டுக்கொண்டது எனக்கு என்ன ஒரு நூலக அறை வேணும் அப்படின்னு கேட்டேன். மெட்ராஸ்ல விற்கிற விலைக்கு அதுல இருக்கக்கூடிய வீடு கட்டல நூலக அறையா, அது எதுக்குங்க? அதெல்லாம் ஸ்கூல்ல வைப்பாங்க, காலேஜில் வச்சுப்பாங்க, வீட்டுக்கு எதுக்கு நூலகம்னாங்க. வீட்டுக்கு அடுப்பங்கரை இருக்கணும், படுக்கை அறை இருக்கணும், வேறு வேணான்றால் வரவேற்பறை வைத்துக் கொள்ளலாம், முற்றம் வைத்துக் கொள்ளலாம், எதற்கு நூலக அறை? நாங்க மிக பிடிவாதகமாக பிடிச்சு ஒரு நூத்தம்பது சதுர அடியில கிட்டத்தட்ட மூவாயிரம் புத்தகங்களை வைத்துக் கொண்டு நான் உட்கார்ந்திருக்கேன். எனக்கு வீட்டிலேயே பிடித்த அறை என்றால் அந்த அறை தான்.
அதுக்காக நான் மூவாயிரம் புத்தகத்தையும் கரைச்சி குடிச்சு படிச்சு முடிக்கல. சில பக்கங்களை எடுத்து படிப்பேன். எனக்கு நேரம் வந்து கிடைக்கும் போதெல்லாம், தோணும் போதெல்லாம் அவனுடைய படுக்கைக்கு பக்கத்தில் தேவதேவனுடைய கவிதைகள் எப்பவுமே இருக்கும். அதுல ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐந்து வரி எனக்கு கொடுக்கக்கூடிய உற்சாகம் வேற எதுவும் கொடுக்காது. அப்படி நம்ம வந்து சின்ன சின்ன புத்தகங்கள், சின்ன சின்ன புத்தகங்கள் நம்ம வீட்டில் பரிசளிப்பதாக, உங்க வீட்டில் என்ன ஒரு விழாவாக இருந்தாலும், நீங்க எங்கேயாவது விழாக்களுக்கு போனாலும் தயவு செய்து பரிசளிப்பதற்கு புத்தகங்களை பயன்படுத்துங்க. எத்தனையோ புத்தக அச்சாளர்கள் வந்து நல்ல புத்தகத்தை விற்பனை செய்ய முடியாமல் தயங்கி கொண்டிருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மிக அருமையான புத்தகங்கள் யோசித்து கூட பார்க்க முடியாது. நான் வண்டியில திருப்பூர்லேருந்து வரும்போது என் கூட நண்பர் தங்கராஜ் உட்கார்ந்துருக்கார், மோகன்ராஜ் உட்கார்ந்துருக்காரு. அவர் வரும்போது அப்படியே இணையத்தில் காட்டிட்டு வர்றாரு, சார் பழைய புத்தகங்களை ஒருவர் உங்க ஊர்ல வந்து விற்று கொண்டிருக்கிறார், அந்த புத்தகத்தை பாருங்கன்னு இணையத்தில் காட்டிகிட்டே வர்றார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளில் அச்சிட்ட சித்த மருத்துவ புத்தகங்களை திருநெல்வேலியில ஒருத்தர் வந்து எடுத்து எடுத்து விற்காம கிடக்கக்கூடியதை இணையம் மூலமாக விற்று கொண்டிருக்கிறார். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த இணையத்தை எடுத்து பார்க்கும்போது பெரும்பாலான புத்தகங்கள் விற்று தீர்ந்து விட்டன. நிறைய பேர் வாங்கிட்டாங்க அதுக்குள்ள. அப்ப அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு. இது மாதிரி ஒரு வீடுகளில் புத்தகங்களை வைத்திருப்பதும் புத்தகங்களை பரிசளிக்கக்கூடியதும் மிக மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு அசைவாக, ஒரு பண்பாட்டு கூறாக நாம் எல்லாம் எடுத்துக்கொள்ளணும். இங்க வந்து குழந்தைகள் எல்லாம் அவ்வளோ அழகா நடனம் முடிச்சாங்க. ஒரு ஃபியூஷன் இருந்தது. காவல்துறை கண்காணிப்பாளர் அழகா சொன்னாங்க, ஒரு கிளாசிக்கல் இதுவும் ஒரு வெஸ்டர்ன் இதுவும் சேர்ந்திருந்த ஒரு ஃபியூஷன் டான்ஸ் வருது. இந்த ஃபியூஷன் எப்படி வருது? இரண்டும் தெரிந்த ஒரு அந்த நடன ஆசிரியர், அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த நடன ஆசிரியர் ஒரு ஃபியூஷனை கொண்டு வர்றாரு. புதிய விஷயம் அந்த குழந்தைகள் மூலமாக அது வரணும் அப்படின்னு நினைத்து கொடுக்குறாங்க. இப்படியான ஒரு இன்டகிரேஷன், ஒரு ஃபியூஷன், புதிய விஷயங்கள் வாசித்தால் மட்டும்தான் வரும் நண்பர்களே. வாசிக்கும் போது யார் ஒருவன் தலை குனிகிறானோ அவன் வாழ்க்கை முழுக்க தலை நிமிர்ந்து நிற்பான். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பிள்ளை வீட்டில் வந்து தலை நிமிர்ந்து ஒரு சமூகத்தில் ஆளுமை மிக்க மனிதனாக வர வேண்டும் என்றால் அவன் வாசிக்க வேண்டும். எந்த நூலாக இருந்தாலும், குழந்தை பருவத்தில் எந்த நூல்னாலும் வாசிக்க வேண்டும். நான் வந்து பாளையங்கோட்டையில் வந்து படித்து கொண்டிருக்கிற காலத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் மாவட்ட மைய நூலகம் உண்டு. பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன அட்டையில் வந்து புஸ்தகம் கொடுப்பாங்க. அந்த அட்டைக்கு ஒரு அட்டைக்கு வந்து மூன்று ரூபாய். இரண்டு அட்டை நான் எங்கள் அப்பாட்ட கேட்டு வாங்கி வச்சிருந்தேன். அந்த ரெண்டு அட்டையில் ஒரு புத்தகம் எடுத்தோன்னே இந்த புத்தகத்தில் உள்ள ஒரு புக்கை சொருகி வச்சுப்பாங்க. இப்போ எப்படி இருக்கான்னு தெரியல இண்டெக்ஸ் பண்ணுறது, அப்போ அப்படி இருந்தது. அந்த ரெண்டு புஸ்தகம் எடுத்து ரெண்டு நாள்ல திரும்ப போய் அடுத்த ரெண்டு புஸ்தகம் படிக்கும். அப்போல்லாம் சின்ன பிள்ளை இல்லையா, ரொம்ப பிடிச்சமான புஸ்தகம் வந்து தமிழ்வாணன், அதுக்கப்புறம் சங்கர்லால் தமிழ்வாணன் படிக்கிறது, அதுக்கப்புறம் சுஜாதா புத்தகங்கள். நானும் என் நண்பன் பத்மநாபனும் தான் ஒன்றா போவோம் சைக்கிளில். போயிட்டு புத்தகம் எது வந்திருக்கு, புதுசாக சுஜாதா எழுதிய புத்தகம் வந்ததுன்னா மூணு புத்தகம் வந்திருக்குன்னா ஒரு புத்தகம் தான் எடுக்க முடியும். மீதி ரெண்டு புத்தகத்தை கொண்டு போய் எங்கேயாவது எக்கனாமிக்ஸ் புக்குக்குள்ள போய் சொருகி வச்சிருவோம். ஏன்னா வேற யாரும் தூக்கிட்டு போயிடக்கூடாது, யாரும் நடமாடாத ஒரு இதில் கொண்டு போய் சொருகி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த நாள் வந்து அந்த புத்தகத்தை எடுத்து படிப்போம். அப்படி வந்து அன்னைக்கு வந்து ஒரு தமிழ்வாணன், சுஜாதா, பாலகுமாரன், இப்படி அடுத்தடுத்து நாங்கள் வந்து வண்ணதாசன், வண்ணநிலவன், இப்படி காலம் ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு வயது வரும்போது, ஒரு ஒரு புரிதல் வரும்போது, ஒரு ஒரு சமூக புரிதல் வரும்போது, அரசியல் புரிதல் வரும்போது பல்வேறு புத்தகங்களை படிக்கக்கூடிய ஒரு சிறு எண்ணம் அன்றைக்கு பள்ளி காலத்தில் என் அப்பா எனக்கு நீ புஸ்தகம் படி, எங்க அம்மா என்னை புஸ்தகம் படிச்சு கதை சொல்லு அப்படின்னு சொன்னதனுடைய விளைவுதான். நண்பர்களே, ஒரு சிறிய ஊரில் இவ்வளவு மக்கள் ஒரு திருமண மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இங்கிருந்து எடுத்து செல்ல வேண்டிய ஒரு செய்தி, இந்த புத்தக கண்காட்சியில் அத்தனை புத்தகங்களும் விற்று தீர வேண்டும். முடிந்த வரைக்கும் உங்களால் முடிந்த புத்தகங்களை வாங்கி செல்லுங்கள். அதனுடைய விலை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நானூறு ரூபாய்க்கு சட்டை வாங்குற நம்ம ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு புத்தகம் வாங்க ஏன் யோசிக்கணும்? நல்ல புத்தகங்கள் விற்று தீரணும், நல்ல புத்தகங்கள் வீட்டில் இருக்கணும், பரிசளிக்கணும்.